Good morning. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வடிச்சிட்டு உடை ரசம் வச்சுருவோம். உடை ரசம் வச்சுட்டு முட்டை பொரியல் பண்ணிவிட்டு மணத்தக்காளி கீரை பண்ணிடலாம். இது சாதத்தில் வந்து 3 தக்காளியை போட்டுக்கலாம் ரசத்துக்கு. இது வந்து பச்சரிசி புழுங்கலரிசி வறுத்துட்டு பொரி அரிசி வச்சுக்குவோம். இது வந்து வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, சீரகம் எல்லாம் வந்து கீரைக்கு வச்சுக்குவோம். இது ரசத்துக்கு மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் எடுத்து ரொம்ப வெண்ணெய் மாதிரி அரைக்காமல் சும்மா நாங்கள்லாம் அம்மியில் வந்து டக்கு டக்குன்னு நச்சுருவோம். அப்படியே ஒரு கல்லை தூக்கி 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 போட்டு நச்சுருவோம். அதான் உடை ரசம். இந்த புளியங்கொட்டை இது ஒன்றும் இல்லை. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சீரகத்தை நல்லா கசக்கிட்டு போட்டுங்க. காஞ்ச மிளகாய் போட்டுங்க. வெங்காயம் நல்லா இது வதக்கிட்டு மணத்தக்காளி கீரை அரிஞ்சு அலசி இருக்குது, எடுத்து போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லது. வயிறு புண்ணு, வாய் புண்ணுக்கெல்லாம் நல்லது. வாரத்துக்கு 2 திருப்பு சேர்த்தா ரொம்ப நல்லது. இதை நல்லா வதக்கிக்கிட்டு அதிலே தண்ணி இருக்கும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. அந்த தண்ணியே போதும் அது வேகிறதுக்கு. அது வற்றினோடனே இது கொஞ்சோண்டு வந்துடும், கொஞ்சமாக தான் இருக்கும். நல்லா கிண்டிக்கிங்க. மணத்தக்காளி கீரையிலே நிறையா பண்ணலாம். நான் ஒரு இது காரக்குழம்பு மாதிரி ஒரு குழம்பு வைப்பேன். சும்மா புளி கரைச்சி ஊற்றி மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு குழம்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சோம்னா அது வந்து கருவாட்டு குழம்பு மாதிரியே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் மேக்ஸிமம் அப்படி தான் செய்வேன். ஏன்னா அது உடனே அதுவும் காலி ஆயிரும். இதிலே பருப்பு போட்டு சிறுபருப்பு போட்டு கடையலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கள் ஊர்லெல்லாம் அங்கங்கே அது முளைச்சி கிடக்கும். அது பாட்டுக்கும். இங்கெல்லாம் அதை பயிரில் தனியாக செய்கிறாங்க. இப்போ அந்த தக்காளி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு வேண்டிய தக்காளியை சாதத்துக்குள்ளேயே வேக போட்டிருக்கான். இது கரண்டியாலே எடுத்துக்கிட்டு இருப்பேன். இப்போ இதை பார்த்தேன், இதை நல்லா இருந்தது, அதனால் இதை வாங்கி இது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ இது வந்து புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி, மஞ்சள்னால் அப்போ முழு மஞ்சள் வச்சு உடச்சிக்குவோம் ரசத்துக்கு அம்மியில். இது மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். தக்காளியை நல்லா கரைச்சிட்டு உப்பு, கல் உப்பு போட்டுக்கணும்.
இதுக்குள்ளே கீரை வெந்துருச்சு. அதை எடுத்து வச்சுட்டு வேறு வேலை பார்க்கலாம். இப்போ ரசத்துக்கு உடச்சிட்டு வந்துடலாம். சும்மா பல்சில் போட்டு 2 அடி அடிச்சிடலாம் போதும். போட்டு நைஸாலாம் அரைக்கக்கூடாது. கடைசியில் நான் வந்து இந்த பூண்டு வெங்காயத்தை வந்து இந்த அம்மி கல்லில் அப்படியே நச்சுக்குவோம். அப்படியே கடைசியில் அப்படியே நக்கிரி வைக்கின்னு அரைச்சிக்கிட்டு அப்படியே நல்லா ஒரு நை நச்சுக்குவோம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிட்டு வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கணும். வெந்தயம் போட்டுக்கிட்டு கருவேப்பிலை, கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க, அது நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டுட்டு அந்த அடிச்சுக்கிட்டு வந்தோம்ல, அதை அந்த நான் அதிலே கலக்கியிருக்கேன், அந்த ரசத்துலேயே கலக்கிட்டேன். அதை எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான். அது அப்படியே இது முறை கூடி வரணும், இருக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா ஆரோக்கியம் இந்த ரசம், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நாங்கள் இதெல்லாம் ஓயாமல் வைப்போம். வாரத்துக்கு 2 வாட்டினாச்சும் வச்சுருவோம் இந்த ரசம். ஊர்லெல்லாம் கோழி வீட்டிலே முட்டை இருக்கும், அதனால் நாங்கள் பொரிச்சுக்குவோம். மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய். இந்த அரிசி வந்து புழுங்கல் அரிசியை பொரிச்சிட்டு வச்சுருப்போம், பொரி அரிசி மாதிரி. இதை வந்து அம்மியில் போட்டு முணுக்குவோம். முணுக்கிட்டு கொண்டாந்து எண்ணெயை காய வச்சுங்க. முட்டை இதில் வந்து ஒரு 5-6 பல் பூண்டு போட்டு சும்மா நக்கிறது மாதிரி இந்த பல்ஸ் மூடில் போட்டு 2 அடி அடிச்சிருங்க. முட்டையை அப்படியே உடச்சி அந்த எண்ணெயில் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு அது மேலே இந்த பவுட்ரு இருக்குல்ல, அந்த பவுட்ரை வந்து உப்புத்தூள் போட்டுட்டு அந்த பவுட்ரை தூவி விடணும் மேலே. இது ஏன்னா நாங்கள் ஊரில் நிறையா பேர் இருப்போம், அதனால் வந்து நாங்கள் இந்த அரிசி பொரி அரிசி எல்லாம் சேர்த்து வகையில் சூப்பராக இருக்கும் அந்த முட்டை பொரியல். சாப்பிட்டு பார்த்தா அது சாப்பாடுக்கு, ரசத்துக்கு, கஞ்சிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதை நாங்கள் ஓயாமல் செய்வோம். எங்கள் வீட்டிலே கோழி முட்டை விடும். நாங்கள் இந்த முட்டையெல்லாம் வாங்க மாட்டோம், நாட்டுக்கோழி முட்டையில் செய்வோம் முட்டை பொரியல். இப்போ இது மேலே இந்த நம்ம அடிச்சுக்கிட்டு வந்தோம்ல பவுட்ரு, அதை அப்படியே தூவிக்கணும். இதில் இப்போ பச்சை வெங்காயமும் அடித்து போடலாம், நல்லாயிருக்கும். மேலே தூவிட்டு இப்போ சிம்மில் போட்டுருங்க. அப்படியே அடி உள்ளே கீழே பிடிக்கும், அதனால் அடி சிம்மில் போட்டுட்டு இப்போ கொஞ்சம் நேரம் சென்று போக கிண்டலாம். ஃபுல்லில் வச்சுக்கிட்டு நல்லா கிண்டலாம். மத்தியெல்லாம் அடி பிடிக்குது, அதனால் சிம்மில் வச்சுருக்கணும் அந்த டயத்தில்.
இப்போ பிரட்டினோடனே ஃபுல்லில் வச்சுட்டு நல்லா சுருள சுருள கிண்டணும். கிண்டினா மணமே ஊரே மணக்கும், அந்த மாதிரி மணக்கும். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே கிண்ட வேண்டியதான். அந்த நான் சொன்னேன்ல அந்த புளியங்கொட்டை, எங்கள் மே மாதம்லாம் நான் எங்கள் வீட்டில் புளி குத்துவோம். யார் யார் என் தம்பி, நான் என் தங்கச்சி நானும் குத்துறது வந்து அவங்கவுங்களுக்கு பரோட்டா. அந்த புளியங்கொட்டை மிஞ்சுதில்ல, நான் குத்துறேன்னா அந்த புளி வந்து புளியங்கொட்டை வந்து எனக்கு விற்றுட்டு பரோட்டா வாங்கிட்டு வருவாங்க. அது என் தங்கச்சி குத்துனுச்சுன்னா அதுக்கு பரோட்டா வாங்கிட்டு வருவாள். கொண்டு போய் அந்த சாமான் வாங்க போகையில் கொண்டு விற்றுட்டு அதனாலே வேகு வேகுன்னு குத்துவோம் அந்த புளியை. அந்த புளியங்கொட்டையை பார்த்தோன்னே அந்த ஞாபகம் வந்துச்சு. இப்போ நல்லா சுருள சுருள கிண்டிட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. சுவையான ஆரோக்கியமான ரசம் முட்டை பொரியல் ரெடி. இனிமேல் நிறுத்திடலாம். நல்லா இது சுருண்டு வந்துருச்சு. இனிமேல் அது கவிச்சியும் அடிக்காது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது இப்படி தான் நாங்கள் முட்டை பொரிப்போம் ஊர்லெல்லாம். சாதம், முட்டை பொரியல், ரசம், மணத்தக்காளி கீரை. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்.